ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நாங்கள் ஆடி 18ஆம் பெருக்குக்கு கோவிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ரொம்ப சர்ப்ரைஸான நாள். என்னென்னா, நாங்கள் இன்றைக்கி கோவிலுக்கு வருவோம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு கிளம்பி வந்தோம். நம்ம கன்னியாகுமரியில் இருக்கிற திருப்பதி வெங்கடாஜலபதி ஐயா கோவிலுக்கு தான் வந்தோம். வந்துட்டு ரொம்ப சூப்பரான தரிசனம் பார்த்துட்டு அப்படியே கோவிலில் வந்து திருப்பதி லட்டு கொடுக்குறாங்க மாதத்துக்கு ஒரு நாள். அதுவும் வாங்கிக்கிட்டு இப்போ கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. இந்த கோவில் வந்து கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்கும். பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்து கன்னியாகுமரிக்கு வந்தாலும் மறக்காமல் இந்த கோவிலில் போயிட்டு திருப்பதி பெருமாள் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கன்னியாகுமரி வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கும் வாங்க. அதுக்கப்புறம் மாதத்தில் முதல் சனிக்கிழமை இங்கே திருப்பதி லட்டு கொடுக்குறாங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஒரு லட்டு வந்து 50 ரூபா. நாங்கள் வந்து ஒரு 4 லட்டு மட்டும் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கோவிலில் வந்து பஞ்சாமிர்தம் பிரசாதம் கொடுத்தாங்க. அதுவும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பணும். நாங்கள் கோவிலுக்கு போனதே ரொம்ப லேட்டாக தான் போனோம். அதுக்கப்புறம் பெருமாள் ஐயாவெல்லாம் பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் ஐயர் வந்து கூட்டமாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் சாமி கும்பிட்டு போங்கன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பெருமாள் ஐயாவை பார்த்து தரிசனம் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஐயர் வந்து சொன்னார், அங்கே இருக்கிற கூட்டத்தெல்லாம் பார்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் சாமியை காமிப்பாங்க, சாமியை பார்க்க இஷ்டம் உள்ளவங்களாம் கோவிலுக்கு முன்னாடி வந்து உட்காருங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் 2 பிரகாரம் இருக்குது. வெளியில் ஒரு பிரகாரம், உள் பிரகாரம் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் சாமி இருக்கார். 2 கதவு இருக்குது. அப்போது நாங்கள் வெளியில் ஃபஸ்ட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெளியில் உள்ள கதவை திறந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உள்ளே உள்ள கதவு. அப்போது அந்த நாதஸ்வரம் சத்தம்லாம் கேட்டுகிட்டே இருக்குது, வாசிச்சிட்ருக்காங்க. அப்போது ரெண்டாவது கதவு திறக்கும்போது நிஜமாவே புல்லரிச்சிருச்சு. எப்படின்னா, அப்படி லைட் எதுவுமே இல்லை. அந்த விளக்கு வெளிச்சத்தில் பெருமாளோட முகம் வந்து லைட்டாக தெரியுது. அந்த தீபாராதனைலாம் காட்டும்போது நிஜமாவே அவ்வளோ சூப்பராக திருப்பதி வெங்கடாஜலபதி ஐயாவை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு உணர்வு கிடச்சிச்சு. ரொம்ப சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். வெங்கடாஜலபதி ஐயா தரிசனம் மட்டும் இல்லாமல் அந்த திருப்பதி லட்டும் வாங்கிட்டு வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Okay friends.